எதுக்காக உணவை நம்ம மேற்கூடி காட்டி திரும்ப திரும்ப சொல்றோம் அப்படின்னா, உணவுங்கிறது நம்ம ரொம்ப எளிமையா கடந்து போயிட முடியாது. ஏன்னா இந்த சமூகமா இருந்தாலும் சரி, இதுக்கு அடுத்து வரக்கூடிய அடுத்த தலைமுறையா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய வீரியத்தை இந்த உணவு தான் தீர்மானிக்கும். அதை தரமா கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் அனைத்து இயற்கை விவசாயிகளுடைய முழு முதற் நோக்கம், கடமை. அதெல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு விதை புதஞ்சு கிடக்கு, இப்பதான் முளைக்குது, எல்லாம் பயிர் செய்யறோம், நிறைய ஆர்வம் வருது. தொடர்ந்து இயற்கை உணவை உண்ணணும்னு நினைச்சா போதும், அதுக்கான ஏற்பாடுகளும் வேலைகளும் தானா நடக்கும். என்னப்பா மத்தியானம் சிறப்பு கருத்துரைன்னு சொல்லிட்டு நீனே வந்து பேசிட்டு இருக்கேன்னு பாக்குறீங்களா? கருத்துரை போயிடலாமா? கருத்துரை போயிடலாமா? மகிழ்ச்சி. அதுக்கு முன்னாடி இயற்கையோட வாழ பழகுவோமா? இயற்கையோட வாழ பழகுவோமா? நம்ம பள்ளி மாணவர்கள் இயற்கையோடு வாழ பழகு அப்படிங்கிற ஒரு அருமையான, அற்புதமான, உணர்வூட்டக்கூடிய, உணர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு அருமையான பாடல். எல்லாரும் இப்ப இயற்கையோட வாழ பழகலாம் வாங்க. குழந்தைங்க வராங்க.
இயற்கையோடு இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, நீ இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, நீ இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. செயற்கையை தேடி நீ போ அரிதாய் அரிதாய், செயற்கையை தேடி நீ போ அரிதாய் அரிதாய். செயற்கை மறைந்திருப்பது துயரம் பெரிதாய், செயற்கை மறைந்திருக்கிறது துயரம் பெரிதாய். இயற்கையோடு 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 வாழ பழகு மனிதா மனிதியாராலே பூமி கெட்டு மலடானது இந்தியாலே. காடு தந்த சீதனங்களை அழித்தது யாரு? காடு தந்த சீதனங்களை அழித்தது யாரு? காலநிலை கெட்டு போக காரணம் யாரு? காலநிலை கெட்டு போக காரணம் யாரு? இயற்கையோடு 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 வாழ பழகு மனிதா மனிதா, நீ இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. மரம் செடி வளங்கள் யாவும் இயற்கை தந்தது, மரம் செடி வளங்கள் யாவும் இயற்கை தந்தது. மயக்குமின புள்ளினங்கள் இயற்கை தந்தது, மயக்குமின புள்ளினங்கள் இயற்கை தந்தது. குரங்கு முதல் மனிதன் வரை இயற்கை தந்தது, குரங்கு முதல் மனிதன் வரை இயற்கை தந்தது. நெடிய மழை நீர்த்துளிகள் இயற்கை தந்தது, நெடிய மழை நீர்த்துளிகள் இயற்கை தந்தது. இயற்கையோடு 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 வாழ மனிதா மனிதா, நீ இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா.
மகிழ்ச்சி. உற்சாகப்படுத்தலாமா? இன்னொரு பாடல் பாடாம இருந்தா எப்படி? மாணவர்கள் நமக்காக இன்னொரு பாடல் பாட இருக்காங்க.
நாடு நல்ல நல்ல நாடு, நல்ல நாடு, நாவலர்கள் போற்றும் நாடு, போற்றும் நாடு, கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இருவாட்சி மலரும் நாடு, மாதம் மூன்று மழை பொழியும், அதில் மரம் மூன்று பூ விளையும், கட்டளை காணும், கதிர்விளக்கு நெல் காணும், பொன்னா பொதி காணும், சோழராச சீமையிலே நல்லதொரு நாடு வா, நம்ம தமிழ்நாடு வா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இந்த பாடல் வந்து ஒரு நீண்ட பாடல். மாணவர்கள் குறுகிய காலத்துல பயிற்சிக்கு வந்ததுனால குட்டியா பாடியிருக்கிறாங்க. ஒரு முறை உற்சாகப்படுத்தலாமா?